திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் அறுநூற்று அறுபத்தி இரண்டு, அதிகாரம் வினைத்திட்பம். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஸ்காட்லாந்து நாட்டில் பிறந்த தாமஸ் கார்லைல் என்பவர் மாபெரும் சிந்தனையாளராகவும் சிறந்த எழுத்தாளராகவும் வரலாற்று ஆய்வாளராகவும் விளங்கினார். இவர் பிரான்ஸ் நாட்டில் நடைபெற்ற பிரெஞ்சு புரட்சியை பற்றிய ஆதாரங்களை திரட்டி ஒரு புத்தகம் எழுதி முடித்தார். அந்த வரலாற்று புத்தகத்தை படித்து பார்க்குமாறு தனது நண்பரான ஜான் ஸ்டூவர்ட் மில் என்ற அறிஞரிடம் கொடுத்தார். ஆனால் அவர் அதை ஒரு வீட்டில் ஒரு மூலையில் அதை வைத்துவிட்டு படிக்க மறந்து போனார். சில நாட்கள் கழித்து ஒரு நாள் ஸ்டூவர்ட் மில் கார்லைலிடம் பதறிக்கொண்டு வந்தார். அவரிடம், எனது வீட்டில் பணிபுரியும் பெண் தங்களது புத்தகத்தை பழைய காகிதம் என நினைத்து அடுப்பு பற்ற வைப்பதற்கு பயன்படுத்திவிட்டார் என்று வேதனையோடு கூறி வருத்தப்பட்டார். அதை கேட்டதும் கார்லைல் மனம் பதறினார். எனது இரண்டாண்டு காலத்தின் கடும் உழைப்பு சாம்பலாக போய்விட்டதே, மறுபடியும் என்னால் வரலாற்று ஆதாரங்களை தேடித் திரட்ட முடியாதே, அதை மீண்டும் எழுதும் மனோசக்தியை கூட நான் இழந்து விட்டேனே என துடித்தார். அதன் பிறகு ஒரு நாள் கார்லைல் பாரிஸ் நகர வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த போது ஒரு வீடு கட்டும் கொத்தனார் ஒவ்வொரு செங்கல்லாக எடுத்து அடுக்கி ஒரு சுவரை எழுப்புவதை கண்டார். அந்த காட்சியை அங்கேயே அமர்ந்து கார்லைல் ஆழ்ந்து பார்த்தார். வரிசையாக அடுக்கப்படும் ஒவ்வொரு செங்கல்லும் சேர்ந்துதான் சுவராகின்றது என்பதை சிந்தித்தார். அந்த காட்சி அவர் உள்ளத்தில் மீண்டும் புத்தகம் எழுத வேண்டும் என்ற ஓர் எழுச்சியை உருவாக்கியது. செங்கல்லை அடுக்கி சுவராக்குவது போல மீண்டும் ஆதாரங்களை திரட்டி தினசரி ஒரு பக்கம் எழுதி புத்தகத்தை உருவாக்குவோம் என்ற முடிவுக்கு வந்தார். அன்று முதல் ஒவ்வொரு நாளும் ஆதாரங்களை சிறுக சிறுக தேடிச் சேர்த்து எழுதி கொண்டே வந்தார். அந்த புத்தகம் முடியும் வரை இரவு பகல் வாராமல் கடுமையாக உழைத்து புத்தகத்தை எழுதி முடித்தார். தான் உருவாக்கிய புத்தகத்தை மீண்டும் அவரே படித்து பார்த்தபோது முதலில் எழுதிய புத்தகத்தை விட இரண்டாவதாக எழுதிய புத்தகம் மிகச் சிறப்பாக அமைந்துவிட்டதைக் கண்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார்.
இடையூறு ஏற்படாத செயலை செய்வது, அச்செயலில் இடையூறு ஏற்பட்டாலும் மனம் தளராது தொடர்ந்து செய்வது ஆகிய இரண்டும் செயல்புரிபவர்களின் நெறியாகும் என்பதை
ஊரொரால் உற்றபின் ஒல்காமை இவ்விரண்டின் ஆறென்ப ஆய்ந்தவர் கோள்.
என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். சோர்ந்து விடுவதற்கல்ல முயற்சி, வெற்றி பெறுவதுவே முயற்சி.